Muthukumaran அவர்கள், தீபக் அவர்கள், மஞ்சரி அவர்கள், ஸோ ஜாக்லின் அவர்கள், இவங்கெல்லாம் எப்படி வந்து ராணவோட குடும்பத்தை பத்தி வந்து பேசலாம்? முத்து அவர்கள் இப்படி பேசுவாங்க நான் நினைக்கல, தீபக் அவர்கள் இப்படி பேசுவாங்க அப்படின்னு நினைக்கல. Raanav மீது அவங்களுக்கு இருக்கிற பொறாமை அப்படி இப்படி அப்படின்னு விஜய் டிவியை டேக் பண்றது, மக்கள் செல்வனை டேக் பண்றது அப்படின்னு Raanav அவர்களிடம் ஒரு 1000 ரூபா வாங்கி போட்டு 10,000 ரூபாய்க்கு வேலை செய்யற கூட்டம் வந்து நேற்று ஃபுல்லாவே நைட்டு ஃபுல்லாவே கதறி கொண்டிருந்தாங்க. ஸோ அதற்கு வந்து பதில் கொடுக்கிற வீடியோ, உண்மையா சொல்ற வீடியோ இந்த வீடியோ. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வருகின்ற குடும்பங்கள், முத்துக்குமரன் அவர்களுடைய குடும்பம், அதற்காகத்தான் ஒட்டுமொத்த பிக் பாஸ் ரசிகர்களுமே எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. ஏன்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து பார்த்திருந்தோம், முத்துக்குமரன் அவர்கள், மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள், முத்துக்குமரன் அவர்களுடைய அம்மா அவர்கள், அவங்களுடைய அந்த கான்வர்சேஷனே அந்த 18 என்ட்ரியில பேசப்பட்ட மக்களால் கவரப்பட்ட ஒட்டுமொத்த பேரையும் திரும்பி பார்க்க வைத்த அந்த ஒரு கான்வர்சேஷன் அப்படின்னா இந்த ஷோவோட ஆரம்பத்துல நடந்த அந்த கான்வர்சேஷன். கிட்டத்தட்ட 80 நாட்களுக்கு அப்புறம் திரும்ப அந்த மொமெண்ட் வந்து இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடக்க போகுது அப்படின்னுக்குள்ள மக்களுக்கான ஆர்வமும் எதிர்பார்ப்புகளும் அந்த ஆசைகளும் வந்து அதிகமா இருக்கு. ஸோ அது இன்னைக்கு நடக்கும் அப்படி என்பதுதான் தகவல். அதை பற்றி மேலும் சில தகவல்களை பார்க்கலாம், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து நேத்து வந்து இந்த ராணவோட குடும்பம் வந்திருந்தது. 4 குடும்பங்கள் வந்திருந்தார்கள். அந்த 4 குடும்பத்திலையுமே சத்தியமா எனக்கு வந்து ஃபேக்கா இருந்தது அப்படின்னு நம்ம ரிவ்யூவர்ல இவங்க வந்து பப்ளிக்கா காமிக்கிறாங்க, அதை நான் பேசுறதுல தப்பே இல்லை. இப்ப எப்படி சௌந்தர்யாவோட அப்பா வந்து சௌந்தர்யாவோட போலித்தனத்தை பற்றி சௌந்தர்யாவோட அப்பா அம்மா தம்பியா அவங்க வந்து சௌந்தர்யா வீட்டுக்குள்ள இப்படி இல்லை, வீட்டுல வந்து பண்ணாத விடயமெல்லாம் இங்க பண்ணி கொண்டிருக்கா, இது யாருன்னே தெரியல அப்படின்ற மாதிரி நாங்களே வியந்து பார்த்தோம் அப்படின்னு சௌந்தர்யாவோட முகமுடிய கிழித்தார்கள். அப்ப நம்ம பாராட்டி சொன்னோம், அது விமர்சனம். அதே போலதான் நமக்கு தோன்றதை வந்து நம்ம சொல்றோம், பிக் பாஸ்ல பாக்குறோம், அதுல நடக்கிறத நம்ம சொல்றோம். அந்த ரீதியில ராணாவோட குடும்பம் வந்து பார்க்கக்குள்ள எனக்கு ஓவரா நடிச்ச மாதிரி ஃபேக்கா உள்ளுக்குள்ள ஒன்னையும் வெளியில ஒன்னையும் காமித்த மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது, சரிங்களா? சரி, ஓகே. அப்படி இருக்கக்குள்ள அவங்க எல்லாம் போனதுக்கு அப்புறம் முத்து அவர்கள், தீபக் அவர்கள், மஞ்சரி அவர்கள், ஜாக்லின் அவர்கள், அப்புறம் வந்து Raanav, சௌந்தர்யா, இவங்கெல்லாம் இருக்கக்குள்ள ஒரு பேச்சு ஒன்று வருது. முத்துக்குமரன் அவர்கள், தீபக் அவர்கள், மஞ்சரி அவர்கள், இவங்கெல்லாம் ஒரு பொதுவாக ஒரு விடயம் என்று சொல்றாங்க. என்ன அப்படின்னா, உங்க அம்மா நல்லா செல்லம் கொடுத்துட்டாங்க அப்படின்றத அவங்க சொல்றாங்க. அவங்க அம்மா நல்லா செல்லம் கொடுத்துட்டாங்க அப்படின்றத நம்ம வேற வேற வார்த்தைகளை வந்து பாவிக்கலாம். தமிழ்ல வேற வேற வார்த்தைகள் நிறைய இருக்கு தமிழ்ல, சரிங்களா? தமிழோ ஆங்கிலமோ ஒரு வார்த்தைக்கு நிறைய சொற்கள் இருக்கு. அந்த ரீதியில அவங்க வந்து வேற சில விடயங்களை சொன்னாங்க. ஆனா அவங்க சொன்னது ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டாங்க அப்படின்ற ரீதியில தான் சொன்னாங்க. இது வந்து தப்பு அப்படின்னா இதற்கு முதல் ஆரி அவர்களுடைய சீசன்லயே நடந்திருக்கு. சீசன் 5ல ராஜு அவர்களுடைய விடயத்துல ராஜு அவர்களே பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போன சீசன் விசித்ரா அவர்களே அர்ச்சனா அந்த தங்கச்சியை வேலை வாங்குறத பத்தி அர்ச்சனாவை பத்தி வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் கமல்ஹாசன் அவர்களே வந்து அந்த வளர்ப்பை பத்தி வந்து பேசியிருக்காங்க. பிரதீப் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, நான் வளர்ந்த விதம் அப்படி, அப்ப பாசைகள் அப்படி வருது அப்படின்ற ரீதியில பிரதீப் அவர்கள் உள்ளுக்குள்ளையும் பேசியிருக்காங்க, கமல்ஹாசனோடையும் பேசியிருக்காங்க. நிக்ஷன் வந்து அந்த வளர்ப்பு, நான் வளர்ந்த விதம் இது, என்னோட ஏரியா இது அப்படின்ற ரீதியில வந்து பேசியிருக்காங்க. ஸோ வளர்ப்பை பத்தி பிக் பாஸ்க்குள்ள வீட்டுல பேசினா தப்பு அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. காசுக்கு கூவுற கூட்டம் அறிவில்லாம கூவிக்கொண்டிருக்கும். அதை நம்ம அப்படியே எடுத்து குப்பையில போட்டுட்டு கிப்போ ஒன்று போட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ அதனால பேசுனதுல தப்பு அப்படின்னா தப்பே இல்லை, சரிங்களா? சரி, அப்ப முத்துக்குமரன் அவர்கள், தீபக் அவர்கள் இந்த விடயத்தை இங்க சொல்ல காரணம் என்ன அப்படின்னா சிம்பிள். தமிழ் பிக் பாஸ் வரலாற்றுல இந்த 80 நாட்களுக்கு அப்புறம் ஒரு போட்டியாளர் வீட்டுக்குள்ள இருக்காரு, அவருக்கு பேச தெரியாது. எப்படி தனக்கு நடந்த அநியாயத்தையோ இல்ல அந்த அநியாயத்தை அவர் உருவாக்கிக்கிட்டாரோ, தனக்கு ஒரு அநியாயம் இயற்கையா நடந்துச்சா இல்ல செயற்கையா அதை வெளியில மக்களுக்காக தன் மேல ஒரு அட்டென்ஷனை பண்ணணும் என்றதுக்காக அவர் பண்ணிக்கிட்டாரோ, அதை வந்து ஒருத்தங்க கேள்வி கேட்டா அந்த மனுஷனால ஒரு 28, 29, 30 வயது ஒரு இளைஞரால சொல்ல முடியல, பேச முடியல, பேச சொன்னா ஏதோ சொல்றாரு, புரிந்து கொள்ள முடியல அப்படின்றது மிகப்பெரியது ஒரு குறை. இது வந்து மக்கள் செல்வனி வந்து சொல்லியிருக்காங்க. இதுல என்னடா நான் பேச சொன்னா பேசுறீங்க இல்ல அப்படின்ற மாதிரி என்ன பாக்குற எங்களுக்கு பாக்குற மக்களுக்கு அவ்வளவு காண்டாகும். அப்ப இவர் வந்து என்ன இது அப்படின்னா நமக்கு இருந்துச்சு. ரெண்டாவது விடயம், முத்து அவர்கள் மென்ஷன் பண்ணது இதுதான். ஸோ உங்களுக்கு வந்து இந்த பேசுற இது அது அது ஏன் இப்படி தெரியல அப்படின்னு. இன்னொன்னு வந்து இவருக்கு எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி, சரிங்களா? அதாவது யாரு என்ன சொன்னாலும் அப்படியே அந்த பின்னுக்கு போறது. இப்ப அருண் பிரசாத் அப்படின்றவர் வந்து ராணாஃபுக்கு நான் பார்த்த வரைக்கும், நாங்கள் மக்கள் பார்த்த வரைக்கும் ராணாஃபுக்கு துரோகங்கள் தான் பண்ணியிருக்காரு. ஈவன் கையுடைய காரணம் கூட அருண் தான். உண்மையா கை உடைஞ்சான்னு தெரியல. ஸோ அதுக்கு கூட அருண் தான் வந்து அந்த அதை பிடிச்சி அப்படி திருப்பினது. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்ப இவர் வந்து அருணோட இருக்கிறதும் அவங்களோட அப்பா அருணை கடவுள் அப்படின்றதும் என்னடா நடக்குது அப்படின்னு தான் சொல்லுது. ஸோ அந்த இது மேச்சூரிட்டி லெவல், சரிங்களா? அடுத்தது இன்னொன்னு வந்து இவர் இந்த கண்டென்ட்டுக்காக அடுத்தவங்களை பற்றி யோசிக்காம, எனக்கு முத்து அவர்கள் வீக்கெண்ட்லேயே சொல்லியிருப்பாங்க, எனக்கு 3 வேளை சாப்பாடு வேணுமா 3 வேளை கண்டென்ட் வேணுமானா கண்டென்ட் தான் வேணும் அப்படின்றதான் ராணஃபோட இது. அவர் தான் தெரியணும் என்பதற்காக எதுவும் பண்ணுவார், ஷோவை நாசமாக்குவார் அப்படின்னு முத்து டைரக்டாவே வீக்கெண்ட்ல மக்கள் செல்வன் கேட்கக்குள்ள சொல்லியிருப்பார். இதுதான் மக்களோட கருத்தும் கூட. இந்த ஷோவை நாசமாக்குற 2 பேரு ராணஃப், சௌந்தர்யா. அப்ப அது எப்படின்னா, ஒரு பொண்ணோட வாழ்க்கை லவ் அக்கா அப்படின்னு பாலா போனாலும் பரவாயில்ல, நான் தெரியணும், நான் இந்த ஷோக்குள்ள இருக்கணும்ன்றதுக்காக நான் எதுவுமே பண்ணுவேன். அப்ப இந்த இப்படி வந்து ஒரு மேச்சூரிட்டியான ஒரு மனுஷன் ஒரு ஜென்டில்மேன் பண்ணுவானா? சத்தியமா இல்லை. அப்ப இந்த ஜென்டில்மேன்ன்றது இந்த மேச்சூரிட்டின்றது எங்க இருந்து வருது? அவனோட வளர்ந்து வந்த பாதையில இருக்கு. அப்ப எப்படி பார்த்தாலும் இங்க Raanav என்னத்தை பண்ணாரோ அங்க அதுதானே மக்களோட கருத்தை தானே முத்துக்குமார் அவர்கள் சொல்றாங்க. ஒண்ணு Raanav பண்றது அநியாயமா இருக்கு, அட்டுழியமா இருக்கு. அதே நேரத்துல அவருடைய வயசுக்கும் அவருடைய உருவத்துக்கும் அவர் இருக்கிற பிக் பாஸ் ஷோல இவ்வளவு நாட்களுக்கும் அதுக்கான அந்த தகுதி அவருக்கு இருக்கான்னா இல்லை. ஏன்னா எவ்வளோ தகுதியான நபர்கள், திறமையான நபர்கள் எல்லாம் வெளியில போயிட்டாங்க. ஏன்னா அவங்க கிட்ட காசு இல்லை, பிஆர் டீமுக்கு கொடுக்க போலியான ஓட்டுகளை போடுறதுக்கு. இந்த ஆள்கிட்ட நிறைய காசு இருக்கு, அதை வந்து போட்டு கொண்டிருக்காரு. அப்ப அதுக்கேற்ற மாதிரி நீங்க பண்ணணும் இல்லை. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்றீங்களா? இல்ல இல்ல. ஒரு 10 வயசு குழந்தைய விட்டா என்ன பண்ணுவோம், அதான் பண்றீங்க. அப்ப முத்து இடத்துல நான் இருந்திருந்தாலும் அது நான் என்னோட ஸ்டைல நான் சொல்லியிருப்பேன். சரியா? என்னோட 10 வயசு தங்கச்சியை சொல்றாங்க, நம்ம சொல்ல வேண்டியதை முத்து, தீபக், மஞ்சரி அவர்கள் சொன்னாங்க, கேட்டாங்க, இல்ல தப்பே இல்லை அப்படின்னு. சரிங்களா? இது ஸோ நானா இருந்திருந்தா அவங்க அம்மா கிட்டே கேட்டிருப்பேன், ஏமா உங்க பையன் வந்து இப்படி பண்றாரு, இப்போ இது என்ன, இது பேச தெரியாம இருக்கிறாரு, பவித்ரா கிட்ட லவ்வுக்கு என்ன கொண்டாடி பண்றாரு, அந்த பொண்ணு சொன்னதுக்கு அப்புறம் பிடிச்சிக்கிறாரு, நான் டைரக்டாவே நான் கேட்டிருப்பேன், நான் ஷோக்குள்ள இருந்திருந்தேன் நான். சரியா? அப்ப முத்து டீசெண்டா தான் சொன்னாங்க. ஒண்ணு, ரெண்டு, அந்த நபர் மீது இருக்கிற அக்கறையில தான் சொன்னாங்க. இப்ப பிக் பாஸ் வீடு நம்ம எல்லாரும் பாக்குறோம், பிரச்சனை இல்லை. ஆனா வெளியில போவைக்குள்ள இவருக்கு ஏதாவது ஒரு அநியாயம் நடந்தாலோ இல்ல இவர் ஒரு அநியாயத்தை பார்த்தாலோ அதை வந்து பேசுப்பா அப்படின்னுக்குள்ள நான் மறந்துட்டேன் இப்படி இப்படின்னு எப்படி இருக்கும்? ஸோ ஓவரால் முத்துக்குமரன் அவர்களும் சரி, தீபக் அவர்களும் சரி, இந்த கான்வர்சேஷன்ல ஈடுபட்ட நபர்களும் சரி, இந்த விடயத்தை பேசினது அவர் மீது இருக்கிற அக்கறையில் தானே தவிர அவரை தாழ்த்தணுமோ அவமானப்படுத்தணுமோ என்பதில் இல்லை. இது இதற்கு முதல் நடக்கவில்லையானா நடந்திருக்கு, ஹோஸ்டே வந்து பேசியிருக்காங்க. இதெல்லாம் சர்வசாதாரணம். சரிங்களா? ஸோ காசுக்கு கூவுற கூட்டம், 10 ரூபா வாங்கினீங்கன்னா 10 ரூபாய்க்கு மட்டும் கூவுங்க, 10,000 ரூபாய்க்கெல்லாம் கூவாதீங்க. சரிங்களா? ஓகே ஓகே சரி மக்களே, நீங்க இதை பத்தி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இப்பவும் முத்து அவர்கள் மக்களின் கருத்தை தான் அங்க ஒரு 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 சகோதரனாக வந்து அட்வைஸ் பண்ணாரு. இதுல எந்த தப்புமே இல்லை. எனக்கும் ராணவோட அம்மா, எனக்கு மட்டும் இல்ல பார்த்த எல்லாருக்குமே ராணவோட அம்மா பண்ணது மிக மிக ஓவரா தான் இருந்துச்சு. சரிங்களா? அவருடைய அதுவும் அவருக்கு வந்து கண்டித்திருக்கணும். என்ன ஒரு 10 வயசு குழந்தையாடா இது, இவ்வளத்துக்கும் இவர் வழக்கறிஞராம். அது எனக்கு பெரிய கேள்வி இருக்கு மக்களே, அதை பத்தி வேணாம், அதை பேச வேணாம்னு நினைக்கிறேன். இவர் வந்து இவ்வளத்துக்கும் ஒரு வழக்கறிஞராம், 10 கோடி செலவுல படமும் நடிச்சிருக்காராம். பணம் இருந்தா வழக்கறிஞரை பத்தி நான் பேச விரும்பல. 10 கோடிக்கு படம் போட்டு நடிக்கிற அளவுக்கு இவர் வந்து பேச தெரியாத ஒருத்தர் 10 கோடி பட்ஜெட்ல ஹீரோவா? வாவ், பணம் இல்ல அதான். சரி, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வார குடும்பங்கள், முத்துவோட குடும்பத்துக்கு தான் உலக மக்கள் எதிர்பார்ப்பு, அவங்க வர்றாங்க, அப்பாவும் அம்மாவும். அடுத்தது ஜாக்லின் அவர்களுடைய அம்மா ஃபேமிலி மெம்பர்ஸ். அடுத்தது ஜெஃப்ரியோட அம்மாவும் இன்னொரு ஃப்ரெண்டோ சிஸ்டர்ஸோ பிரதர்ஸோ யாரோ வர்றாங்க. அடுத்தது அருண் பிரசாத்தோட ஃபேமிலியும் அர்ச்சனாவும். இங்கே தான் எனக்கு இடிக்குது, அது ஏன் அவ்வளோ தூரம் ஃபேவரிசம்? ரொம்ப தப்பாக இருக்குல்ல? ஸோ இதுதான் 4 குடும்பம் வருது. இதற்கு ஒரு வீடியோ நம்ம போடுவோம். சரிங்களா மக்களை? நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி. இந்த நாப்பட்டிசம், குரூப்பிசம், ஃபேவரிசம், இதுக்கு பேர் தான் இந்த அர்ச்சனா அவங்க உள்ளுக்குள்ள வாரது. பணம் இருந்தா பத்தும் செய்யும் இல்ல, செய்கிறாங்க.